Please subscribe Sadhguru Sai Creations.
பயத்தினால் என்னால் எதுவுமே செய்ய முடியல, ஒரு வியாபாரம் பண்ண முடியல, நான் ஒரு இடத்துலையே ஒரு இடத்துலையே உட்காந்துறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு சூப்பர் டிப்ஸ் இன்னைக்கு. ரெண்டாவது, பலம் அப்படிங்கிற ஒரு பக்கத்தோட வளம்னு ஒரு பக்கம் இருக்குது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லக்கு. இந்த ஸ்டார் என்ற லக்கை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இங்கே சூப்பரான ஒரு மூலிகை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வேறு நம்ம ஒரு லாக்கெட் மாதிரி பண்ணி போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி காப்பு சில்வரில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள அந்த வேரை வச்சு நம்ம இந்த மாதிரி காப்பாவை செஞ்சு போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டிங்கன்னா நல்ல மெமரி, பயப்பட மாட்டாங்க. அந்த இலையை காய வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா சர்வரோக நிவாரணி, சுகர் பேலன்ஸ் ஆகும். அதேமாதிரி உங்களுக்கு கிட்னிக்கு அவ்வளோ பெரிய ஒரு பெஸ்ட் மெடிசன். கிட்னி வந்து பார்த்திங்கன்னா ரீஃப்ரெஷ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெடிசன். வணக்கம், உங்கள் mayansenthil. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஒரு மனிதனுக்கு பேட் லக் இருக்கவே கூடாது, லக் ரொம்ப ரொம்ப இருக்கணும். ரெண்டாவது பலம், மனோபலம், மிக உடல் பலம், இது முக்கியமாக இது தேவைப்படுது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பய உணர்வு, இந்த பால்பிட்டேஷன் வந்து எனக்கு இருக்குது, அதனால் ஒருத்தவங்கள்ட்ட என்னால் பேச முடியல, ஒரு லேடிஸ் நேராக ஏற்ற மாதிரி வந்தாங்கிட்ட கூட அவங்கள்ட்ட பேசாமல் நான் திரும்பி போயிடுறேன். ரெண்டாவது, இதெல்லாம் எனக்கு முன்னாடி கிடையாது, இப்போ தான் அந்த மாதிரி இருக்குது, இல்லைன்னா எனக்கு ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான் இருக்குது, பயத்தினால் என்னால் எதுவுமே செய்ய முடியல, ஒரு வியாபாரம் பண்ண முடியல, ஒரு ஒரு கடைக்கு போக முடியல, ஆனால் நான் ஒரு இடத்துலையே ஒரு இடத்துலையே உட்காந்துறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு சூப்பர் டிப்ஸ் இன்னைக்கு. ரெண்டாவது, பலம் அப்படிங்கிற ஒரு பக்கத்தோட வளம்னு ஒரு பக்கம் இருக்குது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லக்கு. எனக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் போனேனாக்கா அந்த இடத்துல ஒரு கேட்டு விழுந்துடும், இல்லைனா பார்த்திங்கன்னா இன்றைக்கி உடனே கிடைக்க வேண்டியது ஒரு ஒரு வாரம் கழிச்சு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காம கூட போகும். இந்த லக் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா குட் டே, ஒரு நல்ல நாள் அப்படின்றது வந்து ஒரு நல்ல டைம் அப்படின்றத பார்த்து அழகாக என்றைக்காவது ஒரு நாள் ஸ்டார் ஒன்று ஓப்பன் ஆகும். அது வரைக்கும் காத்துட்டு இருந்தோம்னா சில பேருக்கு வயது முடிந்துவிடும், சில பேருக்கு வந்து காலதாமதமாகும். இந்த லக்கு பாயிண்ட் நமக்குள்ளே உடம்புல இருக்கும். அது அந்த சக்கராஸில் ஒரு முக்கியமான பாயிண்ட். மிதஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிதஞ்சி சரியாக இருந்தால் அவனுக்கு எல்லாமே, அவனுக்கு சொல்லுவாங்க, இது tamil அழகாக சொல்லப்போனால் அவனுக்கு மச்சண்டா அப்படிம்பாங்க. அந்த மச்சத்தின் தான் ஏதோ ஒரு மச்சம், உடம்புல இருக்கக்கூடிய மச்சம் ஒரு ஸ்டார் ஓப்பன் ஆகும். அதுக்கு பேர் மிதஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்து வழக்கு வார்த்தை. அவனுக்கு மிதஞ்சி நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லா இருக்குது. என்னப்பா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம உழுது போடுறோம், அவனுக்கு மிதஞ்சி நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. மிதஞ்சி என்றால் ஆரோஸ்கோப்லேருந்து எல்லாமே லக்குலேருந்து தேவதைகள்லேருந்து எல்லாம் அவன் சப்போர்ட் பண்ணுறதா அர்த்தம். அதான் மிதமிஞ்சி இருக்கிறதுனால தான் அது மிதஞ்சின்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் மிதஞ்சி அப்படிங்கிறதுக்கு ஸ்டார் ஓப்பனிங் அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்டார் என்ற லக்கை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இங்கே சூப்பரான ஒரு மூலிகை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று மனோபலம், உடல் பலம், அடுத்தது லக். இது மூணும் ஒரு மனிதனுக்கு இருந்தால் வெற்றியாளனே, ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யார் வேணாலும் இதை செய்யலாம். கோபுரம் தாங்கி என்ற அற்புதமான மூலிகை, கோபுரத்துக்கு மேலே இருக்குமா, ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த கோபுரம் தாங்கி அந்த வேரை காப்பு செஞ்சு போட்டுட்டு அந்த காலத்துலலாம் ஒரு குத்து குத்துனாங்கன்னா செவரே ஓட்டை போட்டுற அளவுக்கு பலம். ஆனால் அதுமாரி நம்ம போட்டு டெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அது அந்த காலத்தில் பண்ணி கொடுத்தாங்களே அந்த வேரோட காப்பு, அந்த மாதிரி நம்ம முனிவர்கள்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. நம்ம அந்தளவுக்கு நம்ம பவர்ஃபுல்லாக பண்ணுறோமா இல்லையாங்கிறதோட தெரியல. அந்த வேரோட மகிமைன்னு சொல்லிவிட்டு அந்த வேரை நம்ம ஒரு லாக்கெட் மாதிரி பண்ணி போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி காப்பு சில்வரில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அந்த வேரை வச்சு நம்ம இந்த மாதிரி காப்பாவை செஞ்சு போட்டுக்கலாம், லாக்கெட் மாதிரி பண்ணி போட்டுக்கலாம். கோபுரம் தாங்கி மாரி ஒரு மனோபலம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேரை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. கோபுரம் தாங்கி, கோபுரத்தையே தாங்கும். அதான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா போர் வீரர்களுக்கு காப்பு செஞ்சு எப்படி கையில் சொன்னனோ அது மாதிரி கால் காப்பில் செஞ்சு போட்டிருப்பாங்களாம். ஏன்னா அவங்க வந்து ஒரு பெரிய பெரிய இதை வெயிட்டை தூக்கிட்டு ஓடும் பொழுது அசாத்தியமாக ஓடுவாங்களாம். பெரிய பெரிய பாறைகள்லாம் எட்டி உதச்சிங்கன்னா பாறையெல்லாம் தூள் தூளாக போயிருக்குங்கிறது வரலாறு சொல்கிறது. கோபுரம் தாங்கி மூலிகையின் மகிமையில் அப்போ அந்த காப்பு உள்ளார கோபுரம் தாங்கியை சரியான நேரத்தில் சரியான ஒரு நேரத்தில் காப்பு கட்டி உள்ளே போட்டுருந்துருக்காங்க அந்த காலத்து குருமார்கள். இன்றைக்கி அந்தளவுக்கு நம்ம போயிட்டு பாறையெல்லாம் உடைச்சி சாகசம் செய்ய வேண்டாம். ஆனால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடையில் இருக்கக்கூடிய அந்த பாறைகளை உடைக்க சாகசம் செஞ்சாலே போதுமான விஷயந்தான். அதுக்கு தான் அந்த கையில் போட்டோம்னா அந்த லக்கு சொன்ன இல்லையா, நல்ல டைம் நல்ல நேரத்துக்கான விஷயத்தில் நம்ம அந்த குட் லக் அப்படின்னு சொல்கிற வார்த்தைக்கு இந்த காப்பு ரொம்ப, காப்புலையும் போடலாம், ஒரு வெள்ளி தாயத்துலேயும் போடலாம், சில்வர்லேயும் போடலாம். கோபுரம் தாங்கி வேர், அந்த வேரை அதேமாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நல்லா குளிச்சுட்டு மஞ்சள் நீரை மேலே தெளிச்சுட்டு நசி நசி மூலிகை சாப நசி போதும். நிறைய காப்பு மந்திரம் இருக்குது. நசி நசி அதான் சொல்லுவாங்க, நசி நசினா அதோட பவரும் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கிடையாது. நம்ம உன் உயிர் உன்னில் இருக்க அப்படிங்கிற ஒரு விஷயம் மனசில் இருந்தாலே போதுமான விஷயந்தான். நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த வந்து நசி நசின்னு சொன்னாலே அது நசிந்து போகுமே அப்படின்னு சொல்கிறாங்க. பாவம் மட்டும்தான், அதாவது தான் நசி நசி மூலிகையோட சாபம் நசின்னு தான் சொல்லியிருக்கோம். அப்போது மூலிகை விடுற சாபம் இல்லைன்னா மூலிகைக்குள்ளே இருக்கக்கூடிய சாபம் நசி, அதோட உயிர் என்றைக்குமே நசி ஆகாது. சரிங்களா? அதுக்கான விளக்கம் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். நசி நசி மூலிகை சாபம் நசி. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொன்னாலே போதும். சொல்லிவிட்டு அந்த மூலிகையை எடுத்துடுங்க. அது எல்லா ரோட்டோரத்துலையுமே கிடைக்கிறது தான். கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். இல்லைன்னா பழைய பழைய பில்டிங்ஸ் பக்கத்துலேயோ இல்லைன்னா வயல் ஓரத்துலேயோ எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ அந்த செடி படம் பார்த்து கிளியராகவே இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த செடியை பார்த்திங்கன்னா அடுக்கடுக்கு அப்படி அழகாக இருக்கும். அந்த செடியை எடுத்து அந்த வேரை எடுத்து லாக்கெட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த வேர் எந்த வேர் வச்சாலும் பச்சை கற்பூரம் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப அதிக சக்தி. சரிங்களா? இந்த வேர் போட்டிங்கன்னா மனசுக்கு பலம். சரி, பயம் இருந்துகிட்டு இருக்கும், இதை செய்யலாமா வேணாமா, அந்த பயம் இருக்குது பார்த்திங்களா, அது போட்டதுக்கப்புறம் பயம் இருக்காது. இந்த நடுராட்டில் கூட போடலான்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலலாம். சுடுகாட்டில் கூட பயணம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஓலைச்சுவடியில் இருக்குது. நம்ம அங்கெல்லாம் போக தேவையில்லை. நம்மளோட வாழ்க்கையில் தைரியமாக ஒரு முடிவு எடுக்க முடியும். ஒரு பலம் வேணும், மனோபலம் வேண்டும், உடல் பலம் வேண்டும். உடல் பலம் தானாக வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் குவாண்டம் சக்தி இருக்குது. அதில் குவாண்டம், இந்த குவாண்டம்ங்கிறது தான் சொல்கிறாங்க மும்மடங்கு சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பரிமாணத்தில் இருக்கக்கூடிய த்ரீ டி மாரி அது பிரமிட் சக்தி அதுக்குள்ளே அந்த வேர்லேயே இருக்குது. ஸோ அப்போ அந்த வேரில் நம்ம காப்பு கட்டி போடலாம், தாயத்தாக்கி போட்டுக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி செய்யலாம், அமாவாசை அன்றைக்கி செய்யலாம், பௌர்ணமிக்கு செய்யலாம், கிரகண காலங்கள் அந்த வேர் எடுக்கலாம். இப்படி இந்த ஏ வேரை எடுத்து நம்ம காப்பாகவோ நம்ம வந்து இது மாதிரி போட்டோம்னா சக்தி. சரி, இது அப்படியே மருத்துவமாக கொண்டு போனால் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இலையை காய வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா சர்வரோக நிவாரணி, சுகர் பேலன்ஸ் ஆகும். அதேமாதிரி உங்களுக்கு கிட்னிக்கு அவ்வளோ பெரிய ஒரு பெஸ்ட்டு மெடிசன். கிட்னி வந்து பார்த்திங்கன்னா ரீஃப்ரெஷ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெடிசன். எல்லா உறுப்புகளுக்குமே ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். டெய்லி இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நம்ம நார்மலாக நல்லாயிருக்கும், இல்லை கிட்னி பே பேஷண்ட் இருக்காங்களா, இல்லை ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறாங்க இல்லையா, எந்த வியாதிக்கும் கோபுரந்தாங்கி மூலிகையோடைய பவுடர் வந்து நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு வந்தாலே போதும். வாரம் ஒரு முறை எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். உடலில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளையும் நீக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் கொடுக்கக்கூடியது தான் கோபுரம் தாங்கி. அப்போது எவ்வளோ பெரிய மூலிகைகளை அழகாக சித்தர்கள் கண்டுபிடிச்சி மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. உடல் பலம், மனோபலம், லக், இந்த மூணையுமே தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் தானே. அதனால் அதை எடுத்து காப்பு கட்டி போட்டுக்கோங்க. அதேமாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டிங்கன்னா நல்ல மெமரி, பயப்பட மாட்டாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா கனவுல வந்து பயந்து பயந்து எடுப்பாங்க, தூக்கத்துலேயே வந்து யூரினேஷன் பண்ணுவாங்க குழந்தைங்க. அதேமாதிரி பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு இதோ பண்ண அழுத்துற மாதிரி உணர்வு இருக்கும். எல்லா பயத்தையும் போத்திக்கிடும் இந்த கோப கோபுரம் தாங்கியோடைய வேர். இப்போ இலையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா எப்பேற்பட்ட ஒரு வியாதியையும் தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான் கோபுரம் தாங்கி. அடுத்தது மனோபலம், பயத்தை தூக்கிவிடும். அப்புறம் இதுக்கு மேலே என்ன வேணும்? இந்த மூணுமே லக்கு வந்துருச்சு, மனோபலம் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பாட்டு உங்களுடைய சிந்தையில் உள்ள விஷயங்களில் சிந்திக்காமல் செய்யக்கூடிய செஞ்சு செஞ்சுருப்பீங்க. அந்த காலத்தில் எல்லாம் மைனஸில் இருக்குது. இன்றைக்கி சிந்திக்க வச்சு உங்களுக்கு பலத்தை கொடுத்து உங்களுக்கு லக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு அபூர்வ மூலிகை என்றால் கோபுரம் தாங்கி. ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இதனால் போயிட்டு நீங்கள் வந்து பெரிய மன கஷ்டத்துக்கு உள்ளாயிருப்பீங்க. இதெல்லாம் எதுவுமே இருக்காமல் நார்மலாக சில சில மூலிகைகளை பயன்படுத்தி, சின்ன சின்ன மூலிகைகளை பயன்படுத்தி சின்ன செலவில் நம்மளை வாழ்க்கையை பலப்படுத்தி கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் கை கண்ட ஒரு உண்மையாய் சொல்லியிருக்காங்க. கை கண்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்டு அனுபவித்து அது சக்ஸஸ் ஆன ஃபார்முலா தான் கை கண்ட ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நான் இந்த கோபுரம் தாங்கிக்கிற சொன்னதுக்கெல்லாம் சமம். உயிர்க்கும், அதாவது உயிர்க்கும் அப்படின்னு வார்த்தைக்கே பூ பூக்கும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா உங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாய் பூ பூக்கும், அதாவது சிரிக்கும். வாழ்க்கை என்றைக்குமே சந்தோஷமாக சிரிக்க வேணும்னாக்கா அந்த கோபுரம் தாங்கி மூலிகை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சொன்ன மாதிரி காப்பு கட்டுற முறையில் மஞ்சள் தெளிச்சிருங்க, அதுக்கப்புறம் மந்திரம் சொல்லியிருக்கோங்க, அதுக்கப்புறம் பிடுங்கிக்கோங்க. அழகாக நான் சொன்ன மாதிரி செஞ்சு காப்பாகவோ இல்லை லாக்கெட்டாகவோ செஞ்சு போட்டிங்கனாக்கா மிகவும் சிறப்பு. வாழ்க்கையில் தடங்கள் இல்லாமல், எதிரி இல்லாமல், சூழ்ச்சி இல்லாமல் வெற்றியாளனாக போய்கிட்டே இருக்கலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.